Hello friends, welcome to Jenny Cooks. Friends, இன்றைக்கி பருப்பு பொடி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. இந்த பருப்பு பொடி பார்த்திங்கன்னா லஞ்சுக்கு நம்ம குழம்பு ரசம் பொரியெல்லாம் வைக்காத சமயத்தில் இந்த பொடி நீங்கள் அரைச்சி வச்சிட்டிங்கன்னா ஒரு சூப்பராக நீங்கள் சாப்பிட்லாம். குழந்தைங்களும் விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க. எல்லாருக்குமே பருப்பு பொடி ரொம்ப பிடிக்கும். இதுக்கு வந்து நல்லெண்ணெய், நெய் அல்லது தேங்காய் எண்ணெய் இது மூணு மட்டும் இருந்ததுன்னா போதும். ஒரு அப்பளம் வச்சு ஒரு கொஞ்சமாக ஊறுகாய் வச்சு தொட்டு சாப்பிட்டோம்னா அவ்வளோ அருமையாக இருக்கும். பர்ஃபெக்டான முறையில் இந்த பருப்பு பொடி நான் சொல்லி காட்டியிருக்கேன். இதே மெத்தடில் நீங்களும் செய்யுங்க, உங்களுக்கும் சூப்பராக வரும். இப்போ ஒரு பேனில் ஒரு கைப்பிடி அளவுக்கு நல்லா ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையவே போட்டுட்டு எண்ணெய் எதுவும் சேர்க்காம அப்படியே வறுத்துக்கிட்டே இருந்தீங்கன்னா அதோட கலர் மாதிரி நல்லா வறுபட்டு வரும். அதை வந்து அப்படியே ஒரு பாத்திரத்தில் கொட்டி ஆற வச்சுக்கோங்க. அது ஆறினோடனே நல்லா மொறுமொறுப்பாக ஆயிரும். அல்லது கருவேப்பிலை காஞ்ச கருவேப்பிலை இருந்தால் கூட நீங்கள் இந்த மாதிரி ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இதுக்கப்புறமா துவரம்பருப்பு 1/4 கப்பு எடுத்திருக்கேன் மெஷரிங் கப்பில். உங்ககிட்ட இந்த மெஷரிங் கப் இல்லைன்னா நம்மக்கிட்ட டீ டம்ளர் இருக்கும். இது வந்து ஒரு 150 ml அல்லது 100 ml tumbler இருக்கும். இது நார்மலாக சின்ன டம்ளரில் வச்சுருப்போம். அதில் அரை டம்ளர் அளவுக்கு துவரம்பருப்பு எடுத்துக்கோங்க. இப்பயும் உங்களுக்கு கன்ஃபியூஸாக இருந்ததுன்னா அந்த துவரம்பருப்பு நான் அளந்து காட்டுறேன் பாருங்கள். 50 கிராம் துவரம்பருப்பு நான் எடுத்திருக்கேன். நான் இப்போ எடுத்திருக்கிற பருப்பு எல்லாமே 50 கிராம் அளவு வச்சு தான் செய்ய போகிறேன். இந்த பருப்பு வந்து நல்லா அடிகனமான பாத்திரம் வச்சு லோ ஃப்ளேம் வச்சு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. ஹை ஃப்ளேம் வச்சிங்கன்னா மேலே நல்லா கரிஞ்சி நிறம் மாறிடும், உள்ளே வறுபடாது. அதனால லோ மீடியம் இப்படி மாற்றி மாற்றி பொறுமையாக நின்று ஒவ்வொரு பருப்பாக தனியாக வறுத்து எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நம்ம பொறுமையாக செய்யும்போது நமக்கு அட்டகாசமாக சூப்பர் டேஸ்ட்டில் பருப்பு பொடி தயாராகிரும். இப்போ துவரம் பருப்பு பாருங்கள் நல்லா வறுத்துருச்சு. இதே மாதிரியே நீங்களும் வறுத்துக்கோங்க பொறுமையாக. இப்போ கருவேப்பிலையும் பாருங்கதா நல்லா மொறுமொறுப்பாக ஆயிருக்கு. அடுத்தது வந்து பாசிப்பருப்பு அதே கப்லேயே 1/4 கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். அதாவது வெயிட்டில் பார்த்தீங்கன்னா 50 கிராம். 50 கிராம் பாசிப்பருப்பு எடுத்துட்டு நீங்கள் இதே மாதிரியே லோ ஃப்ளேம் வச்சு நல்லா நிறம் மாதிரி செவந்து வரணும், அந்த அளவுக்கு வறுத்து எடுத்துக்கோங்க. எல்லா பருப்பையும் ஒட்டுக்கா கொட்டி நீங்கள் வறுத்தீங்கன்னா ஒவ்வொரு பருப்பு பெருசாக இருக்கும், ஒன்று சின்னதாக இருக்கும். அதனால வந்து சரியாக வறுபடாது. அதனால தனித்தனியாக இந்த மாதிரி வறுத்து எடுத்துக்கோங்க. பாருங்கள், பாசி பருப்பும் நல்லா வறுபட்டுருச்சு. இதையும் அந்த அகலமான ஒரு பிளேட்டில் கொட்டி நல்லா ஆற வச்சுக்கலாம். கொட்டிட்டு ஒரு கரண்டி வச்சு நல்லா பரப்பி விட்ருங்க. அது ஆறிட்டு இருக்கட்டும். அடுத்தது பார்த்திங்கன்னா கடலைப்பருப்பு 1/4 கப் எடுத்துருக்கிறேன். உங்களுக்கு அதிகமான அளவு வேணும்னா நீங்கள் இதுவே அப்படியே டபுளாக பண்ணிக்கோங்க. இதை விட கம்மியாக வேணும்னா நீங்கள் இதை விட கம்மியாக கூட நீங்கள் செஞ்சுக்கலாம். அந்த 50 கிராமுக்கு பதிலாக 25 கிராம் கூட நீங்கள் வச்சு செய்யலாம்.
இப்போது கடலைப்பருப்பும் பார்த்திங்கன்னா லோ ஃப்ளேம் வச்சுட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கிட்டேன். பொறுமையாக நின்று இந்த மாதிரி செய்யணும், அப்போ தான் வந்து நல்லாயிருக்கும். இப்போ கடலைப்பருப்பு நல்லா வறுத்தாச்சுங்க. இந்த மாதிரி நிறம் மாறணும், கோல்டன் நிறம் மாறிட்டு அந்த பருப்பு நல்லா வாயில் போட்டு பார்த்திங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், கிறிஸ்பியாக இருக்கும். ஆனால் வறுபடாமல் இருந்ததுன்னா ஒரு மாதிரி சவுக் சவுக்குன்னு இருக்கும். உளுந்து பார்த்திங்கன்னா கம்மியாக தான் எடுக்கணும். 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் உளுந்தம்பருப்பு எடுத்துருக்கிறேன். இந்த உளுந்தம்பருப்பு பார்த்திங்கன்னா இட்லி பொடிக்கு தான் அதிகமாக சேர்க்கணும். சாதத்துக்கு போடுற பருப்பு பொடிக்கு ரொம்ப கம்மியாக தான் அளவில் சேர்க்கணும். அதனால் 2 டேபிள் ஸ்பூன் மட்டும் எடுத்துட்டு இதே மாதிரியே லோ ஃப்ளேம் வச்சுட்டு நல்லா நிறம் மாறுற அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. ஹை ஃப்ளேம் மட்டும் நீங்கள் வச்சிடாதீங்க, வச்சுட்டிங்கன்னா அப்புறம் நல்லா இருக்காது. அப்புறம் பொட்டுக்கடலை மட்டும் நான் அரை கப் எடுத்துருக்கிறேன். ஏன்னா இது வெயிட்டில் பார்த்தீங்கன்னா 50 கிராம் தான் இருக்கும். ஆனால் நம்ம கப் அளவில் அரை கப் அளவுக்கு நம்ம எடுக்கணும். ஏன்னா பொட்டுக்கடலை வெயிட் இல்லாமல் இருக்கும், அதனால அரை கப் எடுத்திருக்கோம். இந்த பொட்டுக்கடலையும் பார்த்தீங்கன்னா இது உடைச்ச கடலைன்னு சொல்லுவாங்க. இதையும் வந்து அப்படியே லைட்டாக நல்லா வறுத்துக்கலாம். ஏற்கனவே இது வறுத்தது தான், அதனால ஓரளவுக்கு நல்லா வறுத்தா போதும். இப்போ எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டு ஆற வச்சிருங்க. இன்னும் கூட கொஞ்சம் அகலமான பாத்திரம் இருந்தால் கூட நீங்கள் ஆற வச்சுக்கலாம். அடுத்தது வரமிளகாய். வரமிளகாய் ஒரு 6-7 வரமிளகாய் எடுத்திருக்கேன். நான் 7 வரமிளகாய் எடுத்திருக்கேன். எனக்கு இந்த காரம் கரெக்டானதாக இருந்தது. மிளகாய் போட்டு வறுக்கும் போது லைட்டாக கிள்ளி விட்டு போடுங்க, இல்லைன்னா அப்படியே படார்னு வெடிக்கும். இந்த மாதிரி மிதமான அனல் வச்சு அதையும் நல்லா வறுத்து இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இப்போ எல்லாம் நல்லா ஆறட்டும். அடுத்தது ஒரு முக்கியமான பொருள், இந்த பருப்பு பொடிக்கு நல்லா வாசனையும் சுவை ஆரோக்கியம் இது எல்லாத்துக்குமே பூண்டு. நாட்டுப்புல் பூண்டு எடுத்திருக்கேன். நீங்கள் பெரிய புல் பூண்டு எடுத்துக்கிறதுனா கூட எடுத்துக்கலாம். இது பார்த்திங்கன்னா 25 கிராம் அளவுக்கு பூண்டு எடுத்திருக்கேன். அப்படியே தோலோடவே நல்லா நசுக்கிறேன். ஒரு இஞ்சி பூண்டு இடிக்கிற கல் வச்சு நல்லா இந்த மாதிரி நசுக்கி எடுத்துக்கோங்க. நசுக்கிட்டு அதே பேன்லேயே கொஞ்சம் ஆயில் அதிகமாகவே விட்டுக்கோங்க. ஏன்னா நம்ம இந்த ஆயில் வந்து பருப்பு பொடி கூட நம்ம சேர்க்க மாட்டோம், வெறும் பூண்டை மட்டும் ஃப்ரை பண்ணுறதுக்காக. இந்த பூண்டை வந்து நல்லா வறுத்து எடுத்துக்கணும். கண்டிப்பாக பூண்டு சேர்க்கணும், அப்போ தான் நல்லா வாசனையாக இருக்கும். இப்போ பாருங்க, எந்த அளவுக்கு நல்லா கோல்டன் ப்ரௌன் வர வரைக்கும் நல்லா பொறுமையாக வறுத்து எடுத்துக்கோங்க. இது வறுத்தோடனே அந்த ஆயிலை விட்டுட்டு பூண்டை மட்டும் எடுத்துக்கோங்க. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ அந்த ஆயில் வந்து புளிக்குழம்பு, சாம்பார் எதுக்கு வேணாலும் நீங்கள் தாளிச்சிக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும் வாசனையாக. இப்போ இந்த பூண்டை வந்து வேறு ஒரு பாத்திரத்தில் நான் தனியாக வச்சுருக்கிறேன். முடிஞ்சால் டிஷ்யூ பேப்பர் அல்லது ஏதோ ஒரு காட்டன் கிளாத் வச்சு கூட அந்த ஆயில் வந்து நல்லா ஒத்தி எடுத்துருங்க.
இது அப்படியே இருக்கட்டும். இந்த பருப்பு பொடி பார்த்திங்கன்னா நான் ஒரு 2 வாரத்துக்கு வச்சுக்குவேன். நான் எவ்வளோ நாள் எல்லோரும் வச்சுப்பாங்கன்னு தெரியலையா, நான் வந்து ஒரு 2 வாரத்துக்கு அளவாக மட்டும் நான் அரைக்கிறேன். பாருங்கள், கருவேப்பிலெல்லாம் நல்லா ஆறிடுச்சு, நல்லா மொறுமொறுப்பாக ஆயிடுச்சு. இப்போது எல்லாம் மிக்சி ஜாரில் வந்து சேர்த்துக்கலாம். பூண்டும் நல்லா ஆறிடுச்சு. நல்லா ஆறுனதுக்கு அப்புறம் தான் கை வச்சோம்னா கொஞ்சம் கூட சூடு இருக்கக்கூடாது, நார்மல் டெம்பரேச்சரில் இருக்கணும். இதை மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு பெருங்காய பொடி கொஞ்சம் கூடுதலாகவே சேருங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஃபுல்லாக எடுத்துக்கோங்க. கல்லுப்பு 1 டீஸ்பூன் ஃபுல்லாக சேர்த்துருக்கேன். நான் இப்போ எடுத்துருக்கிற இந்த 50 கிராம் பருப்புக்கு 1 டீஸ்பூன் பெருங்காயத்தூள், 1 டீஸ்பூன் கல்லுப்பு சேர்த்திங்கன்னா கரெக்டாக அளவில் இருக்கும். இப்போ மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சிக்கலாம். அப்பப்போ திறந்து ஒரு கரண்டி வச்சு நல்லா கலந்துக்குங்க. கலந்து கலந்து விட்டு நல்லா ஃபைன் பவுடராக அரைக்கணும். இது இட்லி பொடி மாதிரி கொரகொரப்பாக அரைக்கக்கூடாது. பாருங்கள், நல்லா அரைச்சாச்சு. நல்லா வாசனையாக கமகமன்னு இருக்குது. இப்படி கையில் எடுத்து பார்த்தீங்கன்னா அந்த குருணை கொஞ்சம் கூட இருக்காது. ஒருவேளை குருணை இருந்ததுன்னா நீங்கள் சலிச்சுக்கோங்க. எனக்கு குருணை கொஞ்சம் கூட இல்லை, அதனால் நான் அப்படியே விட்டுறேன். இப்போ இதையும் ஒரு அகலமான பாத்திரத்தில் போட்டு நல்லா ஆற வச்சுக்கோங்க. இந்த பருப்பு பொடிக்கு இன்னும் ஒரு 2 எக்ஸ்ட்ரா பொருள் நான் சேர்ப்பேங்க. அதை சேர்க்கும்போது அப்போ உண்மையாலுமே சொல்கிறேன், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா க்ரன்ச்சியாக. இது வந்து கடுகு, 1 டேபிள் ஸ்பூன் கடுகு எடுத்துகிட்டு ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம், அல்லது நீங்கள் ஆயிலில் கூட நல்லா பொரித்து எடுத்துக்கலாம். ஒரு ஃபில்டர் வச்சு வடிகட்டிட்டு எண்ணெயெல்லாம் நல்லா எடுத்துகிட்டு இந்த பொரிச்ச கடுகு இது கூட சேர்த்துக்கோங்க. கண்டிப்பாக இந்த மாதிரி சேர்த்து பாருங்கள். ஆயிலில் பொரிக்கலனா கூட பரவாயில்ல, ட்ரை ரோஸ்ட் அப்படியே வெறும் பேனில் கூட நீங்கள் வறுத்து நீங்கள் போட்டுக்கலாம். அடுத்தது கருவேப்பிலை, ஒரு கொத்து கருவேப்பிலை நல்லா ஆயிலில் ஃப்ரை பண்ணி அந்த எண்ணெயெல்லாம் நல்லா ஒத்தி எடுத்துகிட்டு அப்படியே தூள் பண்ணி இந்த பருப்பு பொடி கூட சேர்த்து சாப்பிடும்போது டேஸ்ட் அங்கங்கே நமக்கு நல்லா க்ரன்ச்சியாக இருக்கும். சாப்பிடும்போது சுவையான பருப்பு பொடி தயாராகிடுச்சு. இதே போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இதுக்கு ஒரு லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். இதை நல்லெண்ணெய் அல்லது தேங்காய் எண்ணெய், நெய் விட்டு சாப்பிட்லாம்.